நீ எந்த இடத்துல எங்க வச்சு பார்த்தேனே அவரே அது கனவுல பார்த்தேனே அந்த ஃபேஸும் இடமும் சரியா தெரியல பச்சதோ சரி தங்கை ஜி இனி சொல்லல கரெக்ட் இனிமே இவ கூட வாழ முடியாது வா போ ஓடு பைத்தியம் ஆயவே ரொம்ப நேர நல்ல பேசிக்கிட்டானையா இவ தான் பைத்தியம் பார்த்தா அவனும் பைத்தியமா குடும்பமே பைத்தியார குடும்பம் மூல அவன் கூப்டான்னு சொல்லிட்டு இவன் நைட்டியே வர போட்டு போறான் பைத்தியமா சோதன தீரவில்லை சொல்லி அழையாருமில்லை முன்ன பின்ன அழுததில்லை